Tiruvallur மாவட்டம் பொன்னேரி அடுத்த அத்திப்பட்டு புதுநகர் பகுதியில் வெல்டிங் பணியின் போது பெட்ரோலிய லாரியின் டேங்கர் வெடித்து சிதறிய நிலையில் அதன் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பாஸ்கர் வழங்கிட கேட்கலாம். பாஸ்கர், வணக்கம். இந்த விபத்துல யாரேனும் பாதிக்கப்பட்டிருக்காங்களா? விபத்து தொடர்பான தகவல்கள் என்ன?
Tiruvallur மாவட்டம் அத்திப்பட்டு புதுநகர் பகுதியில் சாலையோரத்தில் உள்ள வெல்டிங் கடையில் பெட்ரோல் நிறுத்தப்பட்ட காலி பெட்ரோலிய டேங்கர் லாரி ஒன்றை வெல்டிங் செய்யும் போது பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது எதிர்பாராத விதமாக திடீரென டேங்கர் லாரி பயங்கரமாக சத்தத்துடன் வெடித்து சிதறியது. வெல்டிங் செய்யும் பணியில் ஈடுபட்ட போது லாரி வெடித்து சிதறியதில் ஏற்பட்ட அதிர்ச்சியில் அருகில் இருந்த இரண்டு கடைகள் சேதமடைந்தன. இதனால் அருகில் இருந்தவர்கள் மற்றும் சாலையில் பயணித்தவர்கள் அலறி அடித்து ஓட்டம் பிடித்தனர். சமையல் எரிவாயு முனையம் அருகில் செயல்பட்டு வரும் வெல்டிங் கடையில் டேங்கர் லாரி வெடித்து சிதறிய நிலையில் எரிபொருள் எதுவுமின்றி இருந்ததால் தீ விபத்து ஏற்படாமல் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. இதனிடையே டேங்கர் லாரி வெடித்து சிதறிய போது அருகில் இருந்த உணவகம் அதிர்ச்சியில் சேதமடையும் அதிர்ச்சியுமாக சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் உணவகத்தில் பணியாற்றி வந்த வடமாநில தொழிலாளர்கள் 4 பேர் அதிர்ச்சிகள் நெஞ்சு வலி ஏற்பட்டு 108 ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி பாஸ்கர்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.